அனைவருக்கும் வணக்கம். அக்டோபர் 12ஆம் தேதியில் வரக்கூடிய கிரகநிலையின் மாற்றத்தால் கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு எந்த மாதிரியான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒருவருடைய ஜாதகத்தில் குறிப்பிட்ட 12 ராசிக்காரர்களுமே நவகிரகங்களின் ஆதிக்கத்துக்கு உட்பட்டு தான் இருக்காங்க. அந்த வகையில் ஜாதக கட்டங்களில் இருக்கக்கூடிய 12 ராசியில் கும்பம் ராசி 11வது ராசியாக வருது. இந்த ராசியின் அதிபதி நவகிரகங்களின் நீதி தேவனும் ஆயுள் காரணமாகிய சனி பகவான் இருக்கார். இந்த கும்பராசினர் தங்களுடைய வாழ்க்கையில் பொருளாதார வலிமை பெறவும் இன்னும் பிற நன்மைகளை பெறவும் செய்ய வேண்டிய ஒரு பரிகாரம் இருக்குது. இதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். 12 ராசிகளில் மகரம் மற்றும் கும்பம் ராசி சனி பகவானின் ராசி. எனவே இந்த இரு ராசிகளுமே சனி கிரக பயிற்சி காலத்தில் மற்ற ராசிகளை போன்று அவ்வளவு பாதகமான பலன்களை சனி பகவான் தருவதில்லை. கும்ப ராசிக்காரர்கள் மற்ற எந்த ராசிக்காரர்களை விடவும் மன உறுதி அதிகம் கொண்டவர்கள். எடுத்துக்கொண்ட செயல்களில் வெற்றி பெறும் வரையில் அதிலிருந்து பின்வாங்க மாட்டாங்க. கும்பராசினர் வாழ்க்கையில் செல்வ நிலை உயரவும் அதிர்ஷ்டங்களை பெறவும் குறிப்பிட்ட ஒரு பரிகாரத்தை செஞ்சு வந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் செல்வ வளம் கிடைக்க பெறக்கூடியதாக இருக்குது. அனைத்திலுமே சிறப்பான முன்னேற்றங்களை அடையவும் சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயர் வழிபாடு மேற்கொள்வதால் சனி பகவானின் தோஷங்கள் நீங்கி நன்மைகள் ஏற்பட தொடங்கும். மேலும் சனி அம்சம் கொண்ட திருப்பதி வெங்கடாஜலபதியும் சனிக்கிழமைகளில் வழிபடுவதால் வாழ்க்கையில் செல்வ நிலை உயரும். இந்த ராசிக்காரர்கள் அஷ்டம திதிகளில் உங்களுக்கு பைரவர் மூர்த்தியை வழிபடுவது இன்னும் சிறப்பு. கும்பராசியினர் விரதம் மேற்கொள்ள நினைத்தால் சனி பகவானுக்கு சனிக்கிழமை விரதம் மேற்கொள்வது இந்த காலகட்டத்தில் சிறந்த பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். வலது கை மோதிர விரல்ல தங்க மோதிரம் அணிவது அதிர்ஷ்டத்தை தரும். ஏழ்மையான நிலையில் இருப்பவர்களுக்கு கோவில்களும் சனிக்கிழமைகளில் எண்ணெய் தானம் தருவது உங்களுக்கு ஏற்பட்டு இருந்த தோஷங்களை போக்கும். பொய் பேசுவதை தவிர்க்க வேணும். இதனால் நீதி தேவனாகிய சனி பகவான் அருள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிரகநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா பல அற்புதமான மாற்றத்தை தரக்கூடிய வகையில் தான் உங்களுக்கு கிரகநிலை அமைஞ்சிருக்கு. பொதுவாக கும்பராசியில் அவிட்டம் 3 4 பாதங்கள், சதயம் பூரட்டாதி 1 2 3 பாதங்களாக இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா ராசியில் சனி, ராகு, ரண ருண ரேகஸ்தானத்தில் குரு, கலஸ்தரஸ்தானத்தில் சுக்கிரன் கேது, அஷ்டமஸ்தானத்தில் சூரியன், பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய் புதன் என கிரகநிலைகள் இருப்பதால் இந்த காலகட்டம் எதிர்பார்த்த பணம் வந்து சேரும். உங்களுடைய திறமை வெளிப்படும். பல வகையில் முன்னேற்றம் உண்டாகும். செவ்வாய் உங்களுக்கு சஞ்சரிப்பதால் சொத்து தொடர்பான விஷயங்களில் இருந்து வந்த இழுபறியான நிலை மாறும். இடமாற்றம் உண்டாகக்கூடியதாகவும் சுப செலவுகள் ஏற்படக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு.
உங்களுடைய தொழில் வியாபார தொடர்பான காரியங்களில் தாமதமான ஒரு போக்கு காணப்படலாம். செலவுகள் அதிகரிக்கக்கூடியதாகும். தேவையான பண வசதிகள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டத்தில் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் பயணம் செல்ல வேண்டியிருக்கும். சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு, இடமாற்றம் தாமதப்படலாம். கணவன் மனைவிக்கு இடையே எதையுமே பேசி தெளிவுபடுத்திக் கொள்வது நன்மையே தரும். பெண்களுக்கு இழுபறியாக இருந்த காரியங்கள் முடிவுக்கு வரக்கூடியதாகும். கலைத்துறையில எதையுமே கற்றுக்கொள்வதில் உங்களுடைய ஆர்வத்தை நீங்க காட்டுவீங்க. அரசியல்வாதிகள் எடுத்த காரியத்தை எப்படியுமே செய்து முடித்து விடுவாங்க. மாணவர்களுடைய திறமை வெளிப்படக்கூடியதாக இருக்கு. அவிட்டம் 3 4 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் தொலைதூர தகவல்கள் நல்லவையாக உங்களுக்கு இருக்கு. எதிலுமே நிதானம் தேவை அப்படின்னே சொல்லலாம். அதிக கோபத்தால் வீண் பகை உண்டாகலாம். மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் ஆர்வம் காட்டுவீங்க. பண வரத்து தாமதப்படும். கோபத்தை தவிர்ப்பது நல்லது. இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு லாபம் ஏற்படக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. தொழில் நிமித்தமான ஒரு பயணம் ஏற்படக்கூடியதாகவும் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அனைத்து முக்கிய காரியங்களுமே எறும்பை ஒத்த சுறுசுறுப்புடன் நீங்கள் செயல்படுவீங்க. புது தென்பு உற்சாகம் கூடும். புது வாகன வசதிகள் மேம்படும். சிலருக்கு அதிகார பதவியும் அமைச்சர் போன்ற பதவிகளும் கிடைக்கலாம். வாய்ப்புகள் உங்களுக்கு கூடி வரும். அது மட்டும் இல்லாமல் பக்தி மார்க்கத்தில் நீங்கள் தீவிர ஈடுபாடு உண்டாகக்கூடியதாக இருக்குது. சுபகாரிய நிகழ்ச்சிகள் உங்களுடைய இல்லத்தில் உங்களுக்கு புதிய ஒரு வசதிகளை உருவாக்கி தரும் அப்படின்னே சொல்லலாம். வெளிநாட்டு பயணம் மற்றும் வாணிபத்தால் அதிக லாபம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. இந்த காலகட்டத்தில் சிலருக்கு காரிய தடைகள், வழக்கு மாற்றத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படலாம். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு பூமி அல்லது வாகனம் வாங்கக்கூடிய ஒரு யோகம் ஏற்படலாம். வீட்டில் நவீன உபகரணங்களை வாங்கி நீங்கள் மகிழ்ச்சி அடைவீங்க. வியாபார சம்பந்தமான வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு லாபத்தை பெற்றுத்தரும். உங்களுடைய கணக்குகளில் ரொக்க இருப்பு கூடக்கூடியதாக இருக்குது. இதுவரை கடினமாக இருந்த காரியங்கள் உங்களுக்கு எளிதில் கைகூடும். குடும்ப உறவினர்களின் பரிபூர்ண ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. தன சேர்க்கை உண்டு அப்படின்னே சொல்லலாம். பணிபுரியும் பெண்கள் பணி சுமை குறைவால மன மகிழ்ச்சி ஏற்படக்கூடியதாக இருக்குது. மனைவி மூலம் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படலாம். மாணவர்களுக்கு கல்வியில் தேர்ச்சி உண்டாக்கக்கூடியதாகும். சொற்பொழிவு திறன் அதிகரிக்கக்கூடியதாகும். அரசு பதவியில் உள்ளவர்கள் வேண்டியவர்களால் உங்களுக்கு நல்ல ஒரு பயன் பெறக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாகவும் இருக்குது. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பயணங்கள் மூலம் வீண் அலைச்சலும் காரிய தாமதமும் உண்டாகலாம். நன்மை ஏற்படலாம். புதிய நட்புகள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. எடுத்த காரியங்கள் கைகூடும். அடுத்தவர்களுடைய செயல்களுக்கு பொறுப்பேற்காமல் தவிர்ப்பது நல்லது. பணம் கொடுக்கல் வாங்கல்ல நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும்.
பூரட்டாதி 1, 2, 3 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய தொழில் வியாபாரம் சுமாராக நடக்கக்கூடியதாகும். கடன் பிரச்சனைகள் கட்டுக்குள் இருக்கக்கூடியதாகும். எதிர்பார்த்த லாபம் கிடைத்தாலுமே செலவுகள் உங்களுக்கு உண்டாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அதிக உழைக்க வேண்டி இருக்கும். சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயரை வழிபட்டு வருவதால் உங்களுடைய மனதில் மகிழ்ச்சி உண்டாகும். எதிலுமே உங்களுக்கு வெற்றி கிடைச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் பண விஷயத்தை பொறுத்தவரை வரவுகள் உங்களுக்கு அதிகமாக இருப்பதாலும் திருப்தியான ஒரு வரவாக கூட இருக்கலாம். நீண்ட நாட்களாக வராத கடன் பாக்கிகள் உங்களுக்கு வசூலாகும். உறவினர்கள், நண்பர்கள் மற்றும் குடும்பத்தார் மூலம் உபகரணங்கள் உங்களுக்கு தடைப்படுது. இந்த காலகட்டத்தில் தொழில் தொடர்பாக எடுத்த முயற்சிகள் யாவுமே உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுக்கு பெண்கள் தொடர்பு ஏற்பட்டு மகிழ்ச்சி உண்டாகக்கூடியதாகும். புதிய உயர்ந்த வாகன வசதிகள் அமையக்கூடியதாகும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. சில இடங்களில் உங்களுக்கு யோகமான பலன்கள் கிடைச்சிருக்கு. சில இடங்களில் வேலையில் சிறு சிக்கல்கள் உண்டாகலாம். சில இடங்களில் உங்களுக்கு போராட்டமாக இருக்கும். ஆனால் வர வேண்டிய பணம் உங்களுக்கு கட்டாயம் வந்து சேரும். உத்தியோக ரீதியாக உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் பதவி மாற்றம், ஊதிய மாற்றம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் புதிய திட்டங்கள் மூலம் உங்களுக்கு வருமான உயர்வு ஏற்படலாம். விவசாயத்தின் மூலம் உங்களுக்கு லாபம் ஏற்படும். குடும்பத்திற்காக உங்களுக்கு பண வரவு அதிகரிக்க நீங்கள் கடுமையாக உழைக்க வேண்டும். கலைத்துறையில் நாட்டம் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடியதாகும். இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு தொழிலில் நல்ல ஒரு லாபத்தை தரக்கூடிய வகையில் கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் பயணங்கள் மேற்கொள்ள வாய்ப்பு இருக்குது. இந்த பயணத்தின் மூலம் உங்களுக்கு நல்ல பல வாய்ப்புகள் காத்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்க சனிக்கிழமை நாட்களில் பெருமாளுக்கு நீங்கள் துளசி மாலை சாற்றி வழிபட்டு வருவது யோகமான ஒரு பலன்களை உங்களுக்கு கொண்டு வரும் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு பணமழை பொழியக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. வார தொடக்கத்தில் உங்களுடைய தொழில் மற்றும் தொழில் குறிப்பிடத்தக்க வெற்றியை நீங்கள் அடையலாம். வீட்டில் மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலைகள் உருவாகலாம். இந்த நேரத்தில் ஆன்மீக பயணம், ஆன்மீக நிகழ்வுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மேலும் பெரியவர்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. கல்வியில் பாடுபவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு நேரம் அப்படின்னு சொல்லப்படுது. நீண்ட காலமாக ஒருவருக்கொருவர் திருமண சொற்பொழிவுகள் செய்ய நினைத்தாலும் இந்த காலத்தில் அவ்வாறு செய்வது உங்களுக்கு திருமண முன்மொழிவை நிறைவேற்றக்கூடியதாக இருக்குது. உங்களுடைய காதல் வாழ்க்கை நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.